ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, விளையாட்டு விடுதியில் சேர விரும்பக்கூடிய மாணவ மாணவிகள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவ மாணவியர்கள் வந்து விளையாட்டுத்துறையில் சாதனைகள் படைப்பதற்கு அதற்கு ஏற்ப அறிவியல் பூர்வமான விளையாட்டு பயிற்சி, தங்குமிட வசதி மற்றும் உணவுடன் கூடிய விளையாட்டு விடுதிகள் வந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கீழே இருபத்தெட்டு இடங்களில் செயல்பட்டு வருது. இந்த விளையாட்டு விடுதி சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவம் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் W W W dot S D A T dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் வெளிப்படுத்தியிருக்காங்க. விளையாட்டு விடுதியில் சேர விருப்பமுள்ள ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவ மாணவியர் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் விண்ணப்பத்தினை வந்து பூர்த்தி செய்து பதிவேற்றம் செய்வதற்கு கடைசி நாள் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணி. இதற்குள்ளே வந்து நீங்கள் வந்து விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கின்னு இது வந்து இந்த தேர்வுக்கு ஆன்லைன் விண்ணப்பங்கள் மட்டுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல்களுக்கு ஆடுகள தகவல் தொடர்பு மைய அலைபேசி nine five one four triple zero triple seven இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு விவரத்தினை வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். விளையாட்டு விடுதியில் சேர விரும்பும் மாணவ மாணவியர்களுக்காக மாவட்ட மாவட்ட அளவிலான தேர்வு போட்டிகள் வருகின்ற ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை ஏழு மணி அளவில் ஆண்களுக்கும், எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை ஏழு மணி அளவில் பெண்களுக்கும் கீழ்காணும் விவரப்படி நடைபெற இருப்பதால் ஆன்லைன் விண்ணப்பித்தவர்கள் மட்டுமே தவறாது கலந்து கொள்ள கேட்டுக்கிட்டு. இதற்கான தகவல் குறுஞ்செய்தி வாட்ஸ்அப் மூலமாகவும் உரியவர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட அளவிலான தேர்வுகளில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் மாநில அளவிலான தேர்வுக்கு தகுதி பெறுவாங்க. அதன் விவரம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் W W W dot S D A T dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. தனிநபர் மற்றும் குழு விளையாட்டு போட்டிகளில் விண்ணப்பிப்பவர்கள் மாவட்ட மாநில அளவில் குடியரசு பாரதியார் தின விளையாட்டுப் போட்டிகள், அங்கீகரிக்கப்பட்ட மாநில விளையாட்டுக் கழகங்கள் நடந்த போட்டிகளில் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது தமிழ்நாடு அணியில் தேர்வு செய்யப்பட்டு தேசிய விளையாட்டு சம்மேளனங்கள், இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பு, இந்திய விளையாட்டு அமைச்சகம் நடத்தும் தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டவர்களும், பன்னாட்டு அளவில் அங்கீகாரம் பெற்ற போட்டிகளில் பதக்கங்கள் பெற்றவர்கள் மற்றும் கலந்து கொண்டவர்கள், மாநில மாவட்ட அளவில் முதலமைச்சர் கோப்பை போட்டிகளில் பதக்கம் பெற்றவர்கள் மற்றும் கலந்து கொண்டவர்கள் இந்த இதுக்கு வந்து விண்ணப்பிக்க தகுதியாவார்கள். அதில் யாருக்கெல்லாம் வந்து இந்த விடுதியில் தங்கி படிக்க விருப்பம் இருக்கோ அவங்களாம் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.